நம்ம வாழ்கிற இந்த உலகத்தில் ரெண்டே ரெண்டு சைடு தாங்க இருக்குது. ஒன்று, எல்லாம் இருக்கிறவனுக்கு அவனுக்கு தேவையானதை கொடுக்கறது. இன்னொன்று, எதுவுமே இல்லாதவனுக்கு இதுதான் உன் தேவை, இது போதுன்னு அவன் மேலே திணிக்கிறது. இந்த meditation இல் உங்ககிட்ட எல்லாமே இருக்குது. உங்களுக்கு எது தேவைன்னு நீங்கள் தான் முடிவு பண்ண போகிறீங்க. இங்கே எந்த எக்ஸ்டர்னல் டேட்டாவும் உங்களை ரூல் பண்ண போகிறதில்ல. உங்களுக்குள்ள நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்கிட்ட உங்கள் இன்டர்னல் டேட்டா தான் உங்களை அடுத்த இடத்துக்கு கூட்டிகிட்டு போக போகுது. இதுக்கு ஒரு perfect example Rolls Royce car. காரணம், அதை உருவாக்குனவங்க மற்றவங்கெல்லாம் எப்படி பண்ணுறாங்க, அதே மாதிரி இந்த காரை எப்படி தயாரிக்கணும்னு யோசிக்கவே இல்லை. அதுக்கு பதிலாக மற்ற காரில் பேசிக்காக என்ன மிஸ் ஆச்சோ அதை இவங்க ப்ராக்ரஸிவாக மாற்றினாங்க. இந்த meditation இல் நீங்களும் அதுதான் பண்ண போகிறீங்க. இந்த உலகத்தில் பிறந்திருக்கிற ஒவ்வொருத்தரும் ஸ்பெஷல் தான். ஸோ உங்களுக்கான டிசைனை நீங்கள் தான் செய்ய போகிறீங்க. இந்த meditation இல் உங்கள் பிரெயினை நீங்கள் சரியாக ரீவயர் பண்ண போகிறீங்க. இந்த meditation இல் உங்கள் மனசுக்கு நீங்கள் என்ன கொடுக்க போகிறீங்கிறத பார்க்கலாம். First, power reserve mind. இது என்ன power reserve அப்படின்னு கேட்குறீங்களா? நம்ம ஆல்ரெடி மெயின் வீடியோலேயே சொல்லியிருப்பேன் power reserve அப்படின்னா என்னன்னு சொல்லி. ஆக்சுவலாக power reserve அப்படின்னா என்னென்னா, நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு வேலையை செஞ்சிட்ருக்கீங்க, இன்னும் உங்களை எந்த அளவுக்கு புஷ் பண்ண முடியும். நீங்கள் இப்போ ஒரு 50% ஒரு வேலை செஞ்சிட்ருக்கீங்கன்னா, இன்னும் 50% உங்ககிட்ட அதை செய்யறதுக்கான பவர் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறது. அடுத்து சவுண்ட்லெஸ் மைண்ட். இந்த சவுண்ட்லெஸ் மைண்ட் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணுன்னா நம்ம tamil மொழியை புரிஞ்சுக்கிட்டாவே அதை புரிஞ்சுக்கலாங்க. இப்போ tamil மொழியில் மொத்தம் 247 எழுத்துக்கள் இருக்குது. உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர் மெய்யெழுத்து 216, ஆயுத எழுத்து 1. இதில் பார்த்தீங்கன்னா மற்ற எல்லா எழுத்துக்களுமே எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கும். ஆனால் ஆயுத எழுத்துன்னு இருக்கு இல்லைங்களா, அது ஒரே ஒரு எழுத்து தான் இருக்கும். இது ஏன் அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருக்கோமா? ஏன்னா அந்த ஆயுத எழுத்தும் நம்ம மனசும் கிட்டத்தட்ட ஒன்று தாங்க. அது தனிமையாக ஒரு நிலைப்பாடாக இருக்கும்போது மட்டும்தான் அது சரியாக வேலை செய்யும். எப்படி ஒரு உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும் வினை புரிஞ்சு உயிர்மெய் எழுத்து உருவாகுதோ அது அதோட வேலை. ஆனால் அந்த வேலை அது நடக்கும்போது ஆயுத எழுத்து அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடோட இருக்குது அப்படின்னா அந்த உயிரும் மெய்யும் சேர்ந்து செய்கிற வினை சரியாக செயல்படும். இது நமக்கும் பொருந்தும். நம்ம மனசு அமைதியாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளால் ஒரு வேலையை ரொம்ப ப்ரொடக்டிவாக செய்ய முடியும். அடுத்து தாட்ஸ் தெஃப்ட் ப்ரொடக்ஷன். நம்மளோட எண்ணத்தை மற்றவங்க திருடாமல் இருக்கிறது. அது எப்படி நம்ம எண்ணத்தை மற்றவங்க திருடுவாங்க அப்படின்னு கேட்குறீங்களா? கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் இதுதான் சரி, நம்ம இந்த வழியில் போகலான்னு சொல்லி நீங்கள் ஒரு முடிவெடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்களை சுற்றி இருக்கிறவங்க அவங்களோட எக்ஸ்டர்னல் டேட்டாவை கொண்டாந்து உங்கள் மேலே போட்டு, இல்லை இல்லை இதை இப்படி பண்ணக்கூடாது, இதை இப்படி நீ ட்ரை பண்ணுன்னு சொல்லி நம்மளோட எண்ணத்தை கிட்டத்தட்ட அவங்க திருடத்தான் செய்கிறாங்க. திருடுறது அப்படிங்கிறதோட விளைவே என்னன்னா, உங்கள் எண்ணத்தை அந்த இடத்துல இருந்து எடுத்துட்டு அவங்களோட எண்ணத்தை வச்சு உங்களை அவங்க வந்து ட்ராவல் பண்ண வைக்கிறாங்க.
இதுல இருந்து நம்ம எப்படி அடுத்த இடத்துக்கு மூவ் ஆகுறது, நம்மளோட எண்ணங்களை மற்றவங்க திருடாம எப்படி பார்த்துக்கிறது அப்படிங்கிறதையும் நீங்க இதுல புரிஞ்சுக்க போறீங்க. அதே மாதிரி உங்க மனசை எப்படி ரொம்ப ஸ்ட்ராங்கா மாத்துறது. நமக்கு ஒரு இலக்கு இருந்துச்சு அப்படின்னா அதை நோக்கி நம்ம நகரும் போது கண்டிப்பா நம்ம மனசு ரொம்ப ஸ்ட்ராங்கா தான் இருக்கும். ஆனா நம்ம நிறையா நேரங்கள் என்ன பண்றோம், வர்றது வரட்டும் அந்த வழியில போகலாம் அப்படிங்கிற அந்த மனநிலையில செயல்படுறதால எதிரில் வர்ற விஷயத்த தடுக்கிற மனநிலையில நம்ம இருக்கிறதே இல்லை. தடுக்கிறது இன்சென்ஸ் என்னன்னா, நமக்கு தேவையில்லாத விஷயம் நம்ம கிட்ட வருதா, இது நம்ம தேவைக்கு தான் நம்மளை கூட்டிட்டு போகுதா அப்படிங்கிறத நம்மளால பார்க்க முடியாமல் போயிடுது. ஸோ இங்கே ஸ்ட்ராங்கான mindset இருந்துருச்சு, சரியான இலக்கு இருந்துருச்சு அப்படின்னா அந்த இலக்கை நோக்கி நீங்கள் போகும்போது உங்களுக்கு நடக்கிறதெல்லாம் உங்கள் இலக்கை நோக்கி எப்படி கூட்டிட்டு போகுது அப்படிங்கிறதையும் நீங்கள் முழுமையாக புரிஞ்சுக்குவீங்க. அதை அப்படி நீங்கள் சரியாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்களே கஸ்டமைஸ்டாக ஒரு லிமிட்டட் எடிஷனாக மாற்றிடுவீங்க. எப்படி ரோல்ஸ் ராய்ஸ் காரில் ஒருத்தவங்களோட தேவையை தெரிஞ்சு அவங்களுக்காக ஒரு கார் மேக் பண்ணுறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் உங்கள் இலக்கை சரியாக ஃபிக்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களை நீங்கள் ஒரு கஸ்டமைஸ்டு லிமிட்டட் எடிஷனாக மாற்றிக்குவீங்க. இதெல்லாம் தாண்டி இன்னொரு விஷயம் இருக்குதுங்க, லக்ஸுரி அண்ட் ஸ்பீடு. இப்போ இந்த லக்ஸுரி அப்படின்னா என்னென்னா, நமக்கு பிடிச்ச விஷயத்த நமக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப ஆனந்தமாக ஒவ்வொரு நொடியிலையும் ஹாப்பியாக இருந்து செய்யறது. இதுக்கடுத்து இன்னொன்று இருக்குது, ஸ்பீடுன்னு சொல்லி. அந்த ஸ்பீடோட பிரச்சனையே என்ன தெரியுங்களா? நீங்கள் செய்கிற வேலையை அந்த மூமெண்ட்டில் உங்களால் என்ஜாய் பண்ணவே முடியாது. நீங்கள் வேக வேகமாக வேக வேகமாக செய்யணும்னு சொல்லி அந்த வேலையை எவ்வளோ சீக்கிரமாக முடிச்சுட்டு அடுத்த இடத்துக்கு போகலான்னு சொல்லி யோசிப்பீங்க. ஆனால் நீங்கள் அடுத்த இடத்துக்கு போகிறதுலையும் உங்களுக்கு நிம்மதி இருக்காது, இந்த வேலை செஞ்சதுலையும் என்ன செஞ்சீங்கிற ஒரு புரிதல் இருக்காது. இங்கே எதையுமே நம்ம மனசு ஸ்பீடாக செய்கிறத விட தன்னை அனுபவித்து ஒரு புரிதலோடு செய்கிறது தான் இங்கே சரியான இலக்கை நோக்கி நம்மளை கூட்டிகிட்டு போகும். இப்படி இதெல்லாம் தான் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் ப்ராப்பராக அப்ளை பண்ண போகிறீங்க. அதுவும் ஒரு டைம் ட்ராவல் மூலமாக. டைம் ட்ராவலா அது எப்படின்னு யோசிக்கிறீங்களா? நீங்கள் டைம் ட்ராவல் பண்ணுற டிவைஸ் உங்ககிட்ட தான் இருக்குது. அதை சரியாக டியூன் பண்ணால் நீங்கள் பாஸ்ட்டுக்கும் ட்ராவல் பண்ணலாம், ஃப்யூச்சரையும் பார்க்கலாம். இந்த ஹோல் meditation இல் நீங்கள் உங்கள் ஃப்யூச்சரை உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான லிமிட்டட் எடிஷனாக மாற்ற போகிறீங்க. ஒருவேளை இந்த meditation ஐ இன்னும் வாங்காதவங்க இதை பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்கள் பேர், வயசு, ஊர் இது மூணையும் மெசேஜ் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு இந்த meditation உக்கான ஃபுல் டீட்டெயிலும் இருக்கும். இது ஒரு பெய்டு கோர்ஸ். இதோட அமௌண்ட் 599. விருப்பம் இருக்கிறவங்க வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். இந்த meditation செய்கிறதுக்கு முன்னாடி உங்களை நீங்கள், அதாவது உங்கள் மனசை நீங்கள் தயார்படுத்தணும். எப்படி ஒரு விருந்துக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் வயித்தை எம்டியாக வச்சுட்டு போகிறீங்களோ அதே மாதிரி இந்த meditation ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியும் உங்கள் மனசை ஒருநிலைப்படுத்திட்டு தான் நீங்கள் இந்த meditation செய்யணும். உங்கள் மனசை எப்படி தயார்படுத்துறது? முதல்ல குளிக்கிறது. குளிக்கிறதுனா நீங்கள் எப்பவும் ரெகுலராக குளிக்கிற மாதிரி குளிக்கிறது கிடையாதுங்க. இங்கே குளிக்கிறது அப்படிங்கிறது நம்ம உடம்புல இருக்கிற ஹீட் வெளியே போகிறதுக்கு தான் செய்கிறோம். ஆனால் நம்ம இந்த டைரெக்டாக சவர்ணாசியில் திறந்து விட்டு குளிக்கும்போது அது ப்ராப்பராக அந்த ஹீட்டை வெளியே ஏற்றாது. ஸோ நம்ம குளிக்க ஆரம்பிக்கும் போது ஒரு கை தண்ணி எடுத்து ஃபஸ்ட்டு தலையில் தொளிச்சிட்டு உங்கள் பாதத்திலிருந்து ரிவர்ஸில் பாதம், கால், இடுப்பு, வயிறு, நெஞ்சு, அதுக்கப்புறமா தான் நீங்கள் உங்கள் தலைக்கு தண்ணி ஊற்றணும். இந்த ரிவர்ஸ் பேட்டர்னில் நீங்கள் குளிக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் மைண்டு ஒருநிலைப்படும். உங்கள் உடலுக்கு நீங்கள் செலுத்துகிற ஒரு நன்றியாகவும் அது மாறும். இப்படி இந்த பேட்டர்னில் நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு, நீங்கள் குளிச்சு முடிச்சிட்டீங்கன்னு தெரியும் இல்லையா? அந்த குளிச்சு முடிச்சதுக்கப்புறமா உங்களோட இடது கையில் ஒரு கப் தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இப்போ நான் சொல்கிற சேயிங்ஸை உங்கள் வலது கையை உங்கள் இதயத்துக்கிட்ட வச்சுக்கிட்டு உங்களுக்கு இது எப்படி சொல்ல தோணுதோ அந்த மாதிரி சொல்லுங்கள். ஃபஸ்ட்டு சேயிங், இந்த நொடி வரைக்கும் என்னை இவ்வளவு ஆனந்தமாக சந்தோஷமாக எனக்குள்ளிருந்து என்னை வழிநடத்தி கூட்டு வந்த என்னோட உயிராற்றலான உனக்கு என்னுடைய முதல் நன்றி இப்படின்னு ஃபஸ்ட்டு செய்யுங்க சொல்லுங்கள். செகண்ட் ஒன், இனி வரப்போகிற ஒவ்வொரு நொடியிலையும் எனக்குள்ளிருந்து என்னை ஆனந்தமாகவும் நிம்மதியாகவும் பார்த்துக்கிற என்னுடைய உயிராற்றலான உனக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இப்படி இந்த செகண்ட் செய்யுங்க சொல்லுங்க. இதோட விளைவு என்ன அப்படின்னா, நீங்க உங்க உயிராற்றலுக்கு நன்றி சொல்லும்போது உங்க மனசு இன்னும் அமைதியான மனநிலைக்கு போகும். இந்த நன்றியை சொல்லிட்டு உங்க கையில ஒரு மக்கு தண்ணி வச்சிருக்கீங்க இல்லையா, அந்த தண்ணியை உங்க தலையில ஊத்திக்கிங்க. ஊத்திட்டு இமீடியட்டா அதை துடைக்க மட்டும் வேணாம், ஒரு 30 செகண்ட்ஸ் விட்டுருங்க. அப்படி 30 செகண்ட்ஸ் விட்டுட்டீங்க அப்படின்னா அதுவே டிராப்லெட்டா மாறும். அதுக்கப்புறமா தொடச்சிக்கலாம். தொடச்சிட்டு இப்ப வெளியே வந்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு ட்ரெஸ் போட்டுக்குங்க. போட்டுட்டு உங்களோட உருவம் ஃபுல்லாக தெரியிற மாதிரியான ஒரு கண்ணாடி முன்னாடி வந்து நில்லுங்க. நின்று உங்களை உங்களோட உச்சியிலிருந்து பாதம் வரை மொத்தமாக உங்களை நீங்கள் பாருங்கள். இதுக்கு ஒரு 3 to 5 minutes எடுக்கும். நீங்கள் இப்படி பார்க்கும்போது உங்களுக்குள்ள என்ன நடக்கும் அப்படின்னா, உங்கள் பிரெயினுக்கு இதுதான் நீங்கள் அப்படிங்கிற ஒரு டேட்டாவை நீங்கள் கொடுப்பீங்க. அது நீங்கள் meditation பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்கள் உச்சியிலிருந்து உங்கள் பாதம் வரைக்கும் நீங்கள் உங்களை ஃபுல்லாக பார்த்துட்டு நிமிர்ந்து உங்கள் முகத்தை ஒரு 1 or 2 minutes பாருங்கள். அப்படி பார்க்கும்போது ஆட்டோமேட்டிக்காக உங்கள் முகத்தில் ஒரு சிரிப்பு வரும். அந்த சிரிப்பை உங்கள் மனசில் பதிய வச்சுக்கோங்க. அந்த சிரிப்பு வந்ததுக்கப்புறமா எப்படி குளிச்சு முடிச்சோன்னே அந்த சேயிங் சொன்னீங்க இல்லையா, ஒரு நன்றி உணர்வா சொன்னீங்க இல்லையா, அதே விஷயத்தை இங்கே திரும்பவும் ரிப்பீட்டடாக ஒன்று சொல்லுங்கள். சொல்லி முடிச்சுட்டு நீங்கள் அந்த கண்ணாடியிலிருந்து நகர்ந்துருங்க. நகர்ந்து வந்து இப்போ போய் நீங்கள் எங்கே மெடிடேட் பண்ணுவீங்களோ அந்த மெடிடேட் பண்ணுற இடத்துல உட்காந்துட்டு நான் கொடுக்குற அந்த கைடட் ப்ராசஸை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு நான் தரப்போகிற கைடட் ஆடியோவில் என்ன இருக்குன்னு ஒரு புரிதல் வந்திருக்கும். தியானத்தை தொடங்குறதுக்கு முன்னாடி எப்படி ப்ரிப்பேர் ஆகணும்னு தெரிஞ்சிருக்கும். உங்களை ஒரு லிமிட்டட் எடிஷனாக மாத்திர தியானத்தை நீங்கள் இப்போ தொடங்கலாம். என்னைப் போலவே என் எதிரே அமர்ந்திருக்கும் அனைத்து சக உயிர்களும் வளமுடன் வாழ்க. நன்றி.